வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை பட்மேடு ஜி.கே.எம் காலனியில் ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி கோவில் கொண்டுள்ள நவராத்திரி திருக்கோயில் பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா. சென்னை வில்லிவாக்கம் சிட்டிபாபு மேம்பாலம் அருகில் ஜி.கே.எம் காலனியில் ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நவராத்திரி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கொலு கண்காட்சி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் திருவருள் துணை கொண்டு ஆன்மீக கொடைவள்ளல் தெய்வத்திரு டி கே ராஜாபாதர் செட்டியார் அவர்களின் இசைவிற்கு இணங்க அவரது புதல்வர் ஆன்மீக கொடைவள்ளல் டி ஆர் வேலுமணி வே லட்சுமி தம்பதியினரால் கட்டப்பட்ட நவராத்திரி திருக்கோயிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை தேவி குகயோகி அருளாளர் புண்ணியகோட்டி மதுரை முத்து சுவாமிகள் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். அன்று முதல் புரட்டாசி மாதம் இருபத்தாறாம் நாள் பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரை நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கொலு பொம்மை கண்காட்சியில் நாலாயிரத்துக்கும் அதிகமான பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த பொம்மைகள் அனைத்தும் மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, பெங்களூர், மைசூர் போன்ற நகரங்களிலிருந்தும் மற்றும் துபாய், தாய்லாந்து, எகிப்து போன்ற நாடுகளிலிருந்தும் நேரடியாக சேகரிக்கப்பட்டு கொலு காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல பொம்மைகள் இத்திருக்கோயிலிலேயே ஸ்தபதிகளால் உருவாக்கம் செய்யப்பட்டு இந்த கண்காட்சியை அலங்கரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கொலு கண்காட்சி நடைபெறும் ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகமும் மாலை ஆறு மணிக்கு அம்பாளை சிறப்பாக அலங்கரித்து கொலு மண்டபத்தில் எழுந்திருக்கச் செய்து தீப ஆராதனைகளும் அபிஷேகமும் நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை கொலு கண்காட்சியை பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள்.
முதல் நாள் அலங்காரமாக ஸ்ரீ மாரியம்மன் அலங்காரமும், இரண்டாவது நாள் அலங்காரமாக ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரமும், மூணாவது நாள் ஸ்ரீ மூகாம்பிகை அலங்காரமும், நாலாவது நாள் ஸ்ரீ விசாலட்சுமி அம்மன் அலங்காரமும், ஐந்தாவது நாள் ஸ்ரீ சிவன் பார்வதி அலங்காரமும், ஆறாவது நாள் ஸ்ரீ வராகி அம்மன் அலங்காரமும், ஏழாவது நாள் ஸ்ரீ அன்னபூரணி அலங்காரமும், எட்டாவது நாள் ஸ்ரீ பிரித்யங்காரா தேவி அலங்காரமும், ஒன்பதாவது நாள் ஸ்ரீ சரஸ்வதி அலங்காரமும், பத்தாவது நாள் ஸ்ரீ மகிஷாசூரமர்த்தினி அலங்காரமும் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த கொலு கண்காட்சியை பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பார்வையிட்டு அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு ஆர் ஆர் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆன்மீக கொடைவள்ளல் டி ஆர் வேலுமணி மற்றும் L Gajendran, R Kumaran, R Parthiban, M Babu மற்றும் ஆர் ஆர் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.